திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள் அரசியல் ரீதியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இப்பொழுது நாம் இங்கே பார்க்க இருப்பது மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் திரிணாமுல் காங்கிரஸ், அதாவது டிஎம்சி என்று அழைக்கப்படுகின்ற அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்தாபகர் தலைவர் திரு மம்தா பானர்ஜி அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இந்த மம்தா பானர்ஜி மிகவும் செல்வாக்கு உள்ள இந்திய மாநில கட்சிகள் க கட்சியினுடைய தலைவர். தேசிய அளவிலும் அந்த கட்சி பெயர் இருக்கிறது. ஆனாலும் மேற்கு வங்காளத்திலே ஆட்சி உரிமையிலே ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கின்ற கட்சியாக அந்த கட்சி இருக்கிறது. இந்த மம்தா பானர்ஜி இவருடைய செயல்பாடுகளை வந்து நம்ம ரொம்ப கவனித்து பார்க்கும்போது பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவி ஜெயலலிதா அவர்கள், இந்த ரெண்டு பேருடைய குணமும் மிக்சடாக சேர்ந்த ஒரு கலவை என்று சொல்லலாம். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு திராவிட அதாவது இவர் வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களைப் போலவே பிராமண பிரிவை சேர்ந்தவர். ஆனால் வந்து ரொம்ப தைரியமானவர், நல்ல ஆங்கிலத்திலே புலமை மிக்கவர். ஜெயலலிதா அவர்களும் ஆங்கிலத்தில் மிகவும் திறமையானவர். அதே போல் அவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை, இவரும் திரு மம்தா பானர்ஜியும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே மாதிரி தைரியமாக முடிவெடுத்து முடிவெடுத்து விட்டால் எதிர்ப்பை கண்டு அஞ்சாமல் என்ன செய்வார், போராடும் குணம் இருக்கும். சிறிதும் பயம் ரெண்டு பேருக்குமே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒரு முரட்டுத்தனமான புரட்சி தலைவி என்று அரசியல், அதாவது முரட்டுத்தனம்னு அது சொல்லக்கூடாது, ரொம்ப தைரியமான ஒரு ஒரு தலைவியாக அவர்கள் இருந்தார்கள். அதே குணம் வந்து மம்தா பானர்ஜியிடம் உண்டு. அதுமாதிரி ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சாச்சுன்னா சரளமாக பேசுவார்கள். ரெண்டு பேருமே அப்படித்தான். அது அதேமாரி பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு முடிவுகளை அப்படி அப்படியே மாற்றுறதுல ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருப்பாங்க. ஆமாம். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் இதனுடைய குணம் எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாரதிய ஜனதா கட்சியோடு மம்தா பானர்ஜி கூட்டணி வைத்திருந்தார். முதல்ல காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ் என்று டிஎம்சி கட்சியை தொடங்கினார். முதல்ல ஆரம்பத்தில் இவர் வந்து தனி கட்சி தொடங்கினோன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட தான் கூட்டணி சேர்ந்தார். அப்போ வாஜ்பாய் அரசாங்கம் வாஜ்பாய் அது தி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வெற்றி பெற்று வாஜ்பாய் அரசாங்கத்தில் ரயில்வே அமைச்சராக கேபினட் அந்தஸ்திலே இவர் பணியாற்றினார். அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த வாஜ்பாய் அரசாங்கத்திலே பங்கேற்றது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த வாஜ்பாய் உடைய அந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து விலகி மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்ப்பாளர் எதிர்ப்பாளராக தன்னை காட்டி இன்று வரை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வாஜ்பாய் அரசாங்கத்தில் ரயில்வே அமைச்சராக இருந்த மம்தா பானர்ஜியும் அந்த வாஜ்பாய் அரசாங்கம் நிறைவு பெற்றதும் ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷனில் க பாஜகவை விட்டு வெளியேறி இன்று வரை தொடர்ந்து பாஜகவை மிகப்பெரிய, அதாவது பா பாஜகவுக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவியாக வடநாட்டில் எப்படி இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் சவுத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பாக இருக்கிறதோ அதே போல் அங்கே மம்தா பானர்ஜின்னா அப்படி. ஆனால் ஆரம்பத்தில் அந்த வாஜ்பாய் அரசாங்கத்தில் ரெண்டு பேரும் பங்கு பெற்றவர்கள். அப்படி பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற க கழகத்தினுடைய அந்த செயல்பாடும் இவருக்கு பொருந்திருக்கு. ஜெயலலிதா அவர்களுடைய தனிப்பட்ட அரசியல் குணங்களும் நிறைய பொருந்திருக்கு. ஆமாம், இப்படி இரண்டும் சேர்ந்த ஒரு ஒரு சொல்லப்போனால் அவரே ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், புரட்சி தலைவியை வந்து நான், அதாவது ஜெயலலிதா அவர்களை என்னுடைய ஆசானாக நான் கருதுகிறேன் என்று. அப்படி அப்படி இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே ஒரு அரசியல் கற்றுக்கிட்டு அதே போல் செயல்படுகிறாரோ அப்படின்னு, அதாவது அவர் தன்னிச்சையாக தான் முடிவெடுக்கிறாரு, நம்ம பார்வைக்கு அப்படி தெரியுது. அந்த அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் தமிழகத்தின் அரசியல் கட்சியான பிரதான திமுக அண்ணா திமுகவோடு ஒத்து போகுது. இப்போ வந்து எப்படியோ பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து இப்பொழுது இருபது ஆண்டுகளாக எதிர் எதிர்த்து கொண்டிருக்கிறார். அதில் மட்டும் ஸ்டேபிளாக நிற்கிறார், திமுக நிற்கிற மாதிரி. இப்போ இருபது ஆண்டுகால ஆரம்பத்தில் கூட்டணியில் இருந்தோங்கிறதெல்லாம் மக்கள் மறந்து விடக்கூடிய அளவிற்கு தீவிர எதிர்ப்பாளராக இருக்கிறார். ஆனால் இந்தியா கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா இவரை முதல்ல சேர்ந்திருந்தார். அப்புறம் இந்தியா கூட்டணி நல்ல ஒழுங்கான முறையில் ஃபார்ம் ஆன பிறகு ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் என்று ஒரு பேச்சு வந்தது, ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ ம மல்லிகார்ஜுன கார்கேவை கார்கேவை ஒரு சிலர் சொன்னார்கள், காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி கமிட்டி தலைவராக இருக்கிறார் அல்லவா, அதனால் ஒரு சிலர் ராகுல் காந்தியை சொன்னார். ஸ்டாலின் வந்து திரு ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியை சொன்னார். இந்த அம்மாவை யாரும் சொல்லலை, அதுக்கு மனசில் எதுவும் வருத்தம் இருக்குமோ என்னமோ தெரியல, அப்படின்னா நான் அந்த கூட்டணியில் இல்லை அப்படின்னு வெளியே போயாச்சு. அதாவது அதை சொல்லாமல் வெளியே போயாச்சு. அது அரசியல் வல்லுநர்கள் அதை கோடிட்டு கோடிட்டு காட்டுகிறார்கள். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் தனிச்சு போட்டியிடுவேன், ஆனால் ஒருவேளை நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு என்னுடைய உதவி தேவைப்பட்டால் நான் ஆதரவு கொடுப்பேன், இந்தியா கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்பேன் என்று சொல்கிறார். இப்படி முடிவுகளெல்லாம் அப்படி டக்கு டக்குன்னு மாற்றுறதை பார்த்தா உங்களுக்கே ஞாபகம் வரும். இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆனால் எதையுமே ஒரு தைரியமாக ஃபேஸ் பண்ணுறாரு. மேற்கு வங்காளத்தில் அவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கை வளர்த்து விட்டார். அதற்கு காரணம் அவருடைய அரசியல் அணுகுமுறை என்று சொன்னாலும் கூட நம்முடைய கணக்குப்படி பார்த்தா ஜாதகம்தான். ஏன்னா நாம் எப்பவுமே ஜாதக ரீதியாக தானே ஆராய்ச்சி பண்ணுறோம். இவர் வந்து மேஷ லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டில் சந்திரன், மூணில் கேது, நாலில் வியாழன், ஏழில் சனி, எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் சூரியன் புதன் ராகு, பதினொன்றில் செவ்வாய். இப்போ இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு பெரிய பலம்னா மூன்று கிரகங்கள் சந்திரன் வியாழன் சனி மூணு கிரகம் உச்சமாக இருக்குது. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தில் மூணு கிரகம் உச்சமாக இருக்கும். அதே போல் இந்த அம்மாவுடைய ஜாதகத்தில் மூணு கிரகம் உச்சம். இதுதான் இவரை இவ்வளவு இவர் ஒரு பலமிக்க ஒரு அரசியல் தலைவராக இந்தியாவிலே இவர் வருவதற்கு காரணமாக இருக்குது. அதே போல் இவருடைய செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப யாரும் எதிர்பார்க்காதபடி டக்கு டக்குன்னு முடிவுகளை மாற்றுவார்கள். மாற்றாலும் கூட அதில் நின்று ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க நிறைய தடவை. அது இவங்க இந்த ஜாதகத்தினுடைய சிறப்பு. அடுத்தால பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சந்திரனுக்கு எட்டாவது இடத்துல இருக்குது. லக்கணத்துக்கு ஒன்பதில் இருந்தாலும் சந்திரனுக்கு எட்டில், அதாவது சந்திரன் இருக்கின்ற ரிஷபராசிக்கு எட்டில் சூரிய புதன். அது வந்து என்னதுன்னா புதாதித்ய யோகம். ஏழில் சனி பகவான் பாதகாதிபதி, பத்து குடைவனாக இருந்தாலும் ஒரு பாதகாதிபதி, உச்சமாக இருந்தாலும் பாதகாதிபதி. ஏழு கூடவே எட்டில் மறைஞ்சிட்டான். அதனால் திருமணம் வாழ்க்கையில் ஆர்வம் இல்லை, திருமணம் செய்து கொள்ளவில்லை. இப்படி ஜோதிட ரீதியாக இப்படி பல அம்சங்கள் இவங்க ரொம்ப வாழ்க்கையில் ஒத்துப்போகுது. ஆனாலும் கூட மூணு கிரகம் உச்சம் பெறுவது என்பது ஒரு அசாதாரண ஜாதகம் தான். அதுதான் இந்த பானர்ஜி அவர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சனி மகாதசை நடந்துக்கிட்டு இருக்கு, உச்ச தசை நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த உச்ச தசை இப்போ இல்லை, ஒரு பதினேழு வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. இப்போ பதினேழு பதினெட்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இருபத்தி அஞ்சு, ஆமாம், இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இந்த தசை தொடர்ந்து போயிட்டுருக்கு. இந்த தசையில் தான் இவங்க மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மேற்கு வங்காளத்தில் இந்த உச்ச தசையினுடைய பலத்தை வச்சு தான் அசைக்க முடியாத கம்யூனிஸ்ட் கட்சியை வென்று காட்டினார்கள். ஆமாம், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டையாக இருந்தது இடதுசாரிகளுடைய கோட்டை. அப்படி கம்யூனிஸ்ட் கட்சியை வென்றது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம்.
அப்புறம் வந்து பொதுவாக இவருடைய ஜாதகத்தில் இந்த சனி தசை இப்போ முடிய போகுது. பாதகாதிபதி என்ற வகையில் பல தொல்லை, சில அவ்வப்போது சில தவ முடிவுகளை மாற்றி மாற்றி சில தொல்லைகளை இவருக்கு கொடுத்தாலும் உச்ச தசை என்பதனால இவர் இவருக்கென்று இவர் மாநிலத்தில் ஒரு ஓரளவு திருப்தியான ஒரு நல்ல வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே மும்முனை போட்டி, காங்கிரஸ் தனி அணியாக போட்டியிடுகிறது, பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு அணியாக போட்டியிடுகிறது. இவர் திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக சோலோவாக நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் இவர் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். எப்படி ஜெயலலிதா அவர்கள் தனித்து நிப்பாட்டுவாரோ அதே போல் அந்த மாதிரி பல அம்சங்கள் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களோடு ஒத்துப்போகும். திமுகவை போலவே பாஜ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தீவிர எதிர்ப்பாளராகவும் இருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் எப்படி திமுகவை ரொம்ப வன்மையாக எதிர்க்கிறாரோ அதே போல் இவரும் எதிர்க்கிறார். அந்த மாதிரி தொடர்ந்து அதில் ஸ்டேபிளாக நிற்கிறாரு. இவருடைய அரசியல் அணுகுமுறையில் இந்த திசை வந்து வலிமை பெற்ற திசையாக இருப்பதனால ஓரளவு, ஆனாலும் கூட குரு பயிற்சி வந்து இவருக்கு சாதகமாக இல்லை. ஜென்மத்தில் குரு போகிறது அவ்வளோ சாதகமாக இல்லை ஜூன் நாலாம் தேதி. இருந்தாலும் திசை வலிமையாக இருப்பதனால இவர் இவர் எதிர்பார்த்த ஓரளவு வெற்றியை நல்லா பெறுவார் அந்த மாநிலத்தில் என்று நம்பலாம்.